குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சென்னையில் அம்மா உணவகத்தில் முதல்வர் ஸ்டாலின் நேற்று ஆய்வு செய்தார். பாத்திரங்கள் வாங்கவும் கட்டிடங்களை பராமரிக்கவும் 21 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கினார். இதெல்லாம் முதலைக்கண்ணீர் என்று அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி விமர்சித்தார். ஏழைகளின் அன்னலட்சுமியாக இருக்கும் அம்மா உணவகங்களுக்கு திமுக அரசு மூடிவிழா நடத்தியதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அவரது அறிக்கை: 2021ல் ஆட்சி மாற்றத்திற்கு பின் அம்மா உணவகங்களை திமுகவினர் இடித்து தள்ளினர். பணியாளர்களை 3ல் ஒரு பங்கு குறைத்தும் தேவையான நிதி ஒதுக்காமலும் அரிசி, காய்கறி, மளிகைப் பொருட்களை வழங்காமல் பல உணவகங்களை திமுக அரசு மூடியது. உண்மை நிலை இப்படி இருக்க அம்மா உணவகங்களை திமுக மூடிவிடும் என புரளிகள் கிளப்பி விடுகிறார்கள் என முதல்வர் ஸ்டாலின் முதலை கண்ணீர் வடித்துள்ளார். தேனாம்பேட்டை அம்மா உணவகத்திற்கு நேற்று ஸ்டாலின் வருவது முன்னதாகவே தெரிவிக்கப்பட்டு தரமான உணவு தயாரிக்கப்பட்டிருந்தன. கடந்த 3 ஆண்டுகளில் எத்தனை முறை அம்மா உணவகங்களில் அமைச்சர்கள், அதிகாரிகள் சோதனை நடத்தியிருக்கிறார்கள்? முதல்வரின் ஆய்வு ஒரு நாடகம். அதிமுக ஆட்சியில் சென்னையில் மட்டும் 407 உணவகங்கள் செயல்பட்டன. அதில் 19ஐ திமுக அரசு மூடிவிட்டது. இதற்கு ஸ்டாலின் என்ன பதில் சொல்லப் போகிறார் என பழனிசாமி கேட்டுள்ளார்.